இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சியினருக்கு மக்கள் கொடுத்து வரும் வரவேற்பும் ஆதரவும் பிரமிக்க வைக்கக்கூடியதாக உள்ளது. இத்தகைய மாபெரும் மக்கள் கூட்டத்தின் மூலம் 10 ஆண்டு கால மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி போதும், இந்த முறை ஆட்சி மாற்றம் கட்டாயம் தேவை என மக்கள் முடிவு செய்துவிட்டதாகவே தோன்றுகிறது. இதனால் தான் பாஜகவின் கோட்டையாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே Congress கட்சிக்கு மக்கள் அலைகடல் என திரண்டு வந்து தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபதேபூர் சிக்ரி தொகுதியில் போட்டியிடும் Congress வேட்பாளர் ராம்நாத் சிகார்வாருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தபடி பிரியங்கா காந்தி செய்த ரோட் ஷோவிற்குத்தான் இத்தகைய பிரம்மாண்ட கூட்டம் திரண்டு வந்துள்ளது. பிரியங்காவுக்காக திரண்டு வந்திருந்த பல லட்சம் பேர் அடங்கிய இந்த மக்கள் கூட்டம் பாஜகவின் அஸ்திவாரத்தை ஆட்டம் காண வைத்துள்ளது. மாநிலத்திலும் மத்தியிலும் ஆட்சியில் இருந்தாலும் பாஜக தலைவர்களுக்கு கூட உத்தரப்பிரதேசத்தில் இத்தனை பெரிய மக்கள் கூட்டம் திரண்டதில்லை என சொல்லப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த காலங்களில் பாஜகவுக்கு ஆதரவாக வீசிய அலை இந்த முறை Congress ஐ நோக்கி திரும்பியுள்ளது. மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட போவதை உறுதி செய்வதாக அமைந்துள்ளது.